வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். டெங்கு அபாயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பதினாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று பேர் பாதிப்பு, இருபத்தி இரண்டு மரணங்கள் பதிவு. பதினோரு மாவட்டங்களுக்கான மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. உச்சத்தை எட்டப்போகும் மரக்கறி விலை. டிரம்பின் நீண்ட நாள் ஆசைப்படி வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் நாற்பதனாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்று பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் பிரசீலா சமரவீர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களாக கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, குருநாகல், ரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய பதினோரு மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே குறித்த காலப்பகுதியில் டெங்கு நோயினால் இருபத்தி இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகள் ரத்தினபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும் மருத்துவ நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் நுளம்பு பெருக்கமடைவதை தவிர்த்து சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறு டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவ நிபுணர் பிரசீலா சமரவீர பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் பதினோரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதனை அறிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, மாத்தறை, பதுளை, குருநாகல், கண்டி, நுவரேலியா, மாத்தளை, ரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு முன்னெச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை உயர்வடையக்கூடும் என கொழும்பு மெனிங் சந்தை வர்த்தகர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் எஸ் எம் உபசேன தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பயிர் செய்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் வாரங்களில் மரக்கறிகளின் விலை உயரும் என்பது வெளிப்படையானது என அவர் தெரிவித்துள்ளார். வானிலை மாற்றங்களுக்கு முன்பு விலை குறைவாக இருந்தன. அது விவசாயிகளை பாதித்தது. இருப்பினும் வரும் நாட்களில் விலை நிச்சயமாக உயரும். அத்துடன் இலங்கையில் ஏற்படும் காலநிலை மாற்றம் காரணமாக வானிலை இப்போதும் மரக்கறிகளின் விலையை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாக மாறியுள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நீண்ட நாள் ஆசையான அமெரிக்க வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதியை இடிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. அமெரிக்காவின் அடையாளமாகவும் அந்நாட்டு ஜனாதிபதிகளின் வரலாற்று சிறப்புமிக்க இல்லமாக வெள்ளை மாளிகை உள்ளது. இந்த மாளிகையின் கிழக்கு பகுதி கட்டடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. ட்ரம்பின் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்பட்ட போல் ரூம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இது அவரின் கனவு என்பதோடு நீண்ட நாள் விருப்பமாகும். அவரின் ஆசையை பூர்த்தியாகும் விதத்தில் அதற்கான கட்டுமான பணிகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளன. இந்த போல் ரூம் ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி செலவில் அமைக்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், நாட்டின் ஒவ்வொரு ஜனாதிபதியும் வெள்ளை மாளிகை வளாகத்தில் மிக பிரம்மாண்டமான விருந்துகள், கலை நிகழ்ச்சிகளுக்காக மக்களை தங்க வைக்க ஒரு போல் ரூம் வேண்டும் என்று நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கனவு கண்டு வந்தனர். இந்த நிலையில் வரி செலுத்துவோருக்கு எந்த சிரமமுமின்றி இந்த கனவை செயல்படுத்திய முதல் ஜனாதிபதி நான் என பெருமைப்படுகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.